சரி, அதே மாதிரி பல கெட்ட ஒரு பழக்கங்களாக இருக்கட்டும், பல நம்ம தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் அடிமை. சில பாருங்க, படத்துக்குன்னே போய் அங்கங்க தலைவா தலைவான்னு போய் கத்துறான். அவனுக்கு என்ன அசிங்கம் இருக்குதா? வீட்டுல அவனால ஒரு ரூபாய் பிரயோஜனம் இருக்குதா? நம்ம சுவாமிக்கு பால் ஊத்துறத முட்டாள்தனம் சொல்றாங்க. வா கடவுளை போய் என்னங்க என்னங்க இது? ஐயோ சாமி போய் பால் எதுங்க அதுக்கு போய் ஊத்துற பால் எத்துமே அனாதாசம் ஊத்தக்கூடாதா? அப்படியே தத்துவ அறிஞர்கள் மாதிரி பேசுவாங்க. இவர் தான் தான தர்மத்துல பாதி வள்ளல் மாதிரி பேசுவாரு. இந்த கமெண்ட் பண்ணும்போது பாத்துக்கிறேன், பல பேர் பேசுவாங்க, வந்து கேட்பாங்க, ஐயா இந்த மாதிரி சாமிக்கு பால் ஊத்துறது எடுத்துன்னு போய் ஏழை எளியவருக்கு கொடுக்கக்கூடாதா? தாவும் அப்படியே தர்மமா பேசுவாங்க. இவர் போய் கட்டோட்டில் பால் ஊத்துவாரு. பாத்துறீங்களா? பெரிய பேனரு, சுவாமியோட விக்கிரகங்களாச்சு பஞ்சபூத தன்மை இருக்குது. இப்ப கல்லுல பால் ஊத்துறேன்னா கல்லுல நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதம் எதுல இருக்குன்னு சொன்னா கல்லுல இருக்குது. இவர் பேனர்ல போய் பால் ஊத்துறாரு. அறிவு கெட்ட செயல தானே இருக்குது. இதெல்லாம் எங்க முக்தி அடைய போகுது? ஒண்ணுமே அடைய முடியாது. இதெல்லாம் அவலக்கடலை போய் விழுந்துரும் இந்த ஜீவான்மாலாம்.